வியாபாரம் செழிக்க எந்த நாளில் குலதெய்வத்தை வழிபட வேண்டும்?
ஞாயிறன்று சூரிய ஹோரையில் காலை 6 மணி முதல் 7 மணி வரை வழிபட்டால் வியாபாரம் செழிக்கும்.
வில்வக்காயை வீட்டில் வழிபடலாமா?
வில்வம் பழத்தை மகாலட்சுமியாக கருதி வீட்டில் வழிபடலாம். இதனால் பணத்தட்டுப்பாடு, கடன் பிரச்சினை மறையும்.
கோயிலில் உச்சிக்கால பூஜையை தரிசித்தால் என்ன கிடைக்கும்?
நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் கிடைக்கும்.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்கிறார்களே, ஏன்?
நல்ல சொற்களால் நன்மையும் கெட்ட சொற்களால் தீமையும் உண்டாகும் என்பது இதன் பொருள்.
வாஸ்து நேரத்தில் எப்போது பூமி பூஜை நடத்த வேண்டும்?
வாஸ்து நேரம் 90 நிமிடம். அதை ஐந்தாக பிரித்து கடைசி பகுதியான 18 நிமிடத்தில் பூமி பூஜை நடத்த வேண்டும்.
நெடுஞ்சான் கிடை என்றால் என்ன?
கோயிலில் வழிபாட்டிற்கு பின் கொடி மரத்தின் முன் முழு உடம்பும் தரையில் படும்படி விழுந்து வணங்குவது நெடுஞ்சான் கிடை.
இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ள ஐயன் தமிழ் சேனல் உடன் இணைந்து இருங்கள்.